Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Punjab National Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்டைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 112ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 110ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 16 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 8 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவன் பேங்க் ஷேருங்கிறதுனால வந்து என்பிஏ லெவல் எவ்வளோன்னு பார்த்துருவோம். என்பிஏ லெவல் 5.73 இருக்குது. இது நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் குறையணும், 3க்கு கீழே வரணுங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே மாதிரி இவனோடது என்ஐஎம் வந்து 2.54 இருக்குது. பொதுவாக நேஷனலைஸ்ட் பேங்க்கில் இருக்கக்கூடிய அளவுக்கு மெயின்டைன் ஆகுது. இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 136% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 17.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது நான் தோராயிரமாக சொல்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடி கிட்டத்தட்ட. அப்படி நம்ம பார்த்தோம்னா 2400 கோடி, கொஞ்சம் ஓரளவுக்கு நெருக்கி பார்த்தோம்னாக்க 2400 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி ரூபா, 800 கோடினா எக்ஸாக்டாக இல்லை, தோராயிரமாக ஒரு 800 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால 4.3ங்கிற லெவலில் இபிஎஸ் இருக்குது. இது போன தடவையை காட்டி 70 பைசா கூட. இப்போ இவனோட இது இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு 5-6 குவார்டரா நிறைய, ஆமாம் கிட்டத்தட்ட 3, 6, 8 குவார்டரா வந்து இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. இப்போ இவன் வந்து என்ன பண்ணுறான்னாக்க ஜூன் மாதம், மார்ச் அண்ட் ஜூன் மாதம் தான் இவன் வந்து ஒரு ஃப்ளாட் ஆகுறான் இபிஎஸ் உடைய லெவலில். ஜூன் மாதம் ஒன்று கிட்டத்தட்ட மோரார்லெஸ் வந்து ஈக்குவலாக அமௌண்ட் மார்ச்சுக்கு ஈக்குவலாக எடுக்கிறான், இல்லாட்டி கொஞ்சமாக கம்மியாகிறான். இப்போ இந்த சிக்னிஃபிகன்ஸ் இது வந்து இந்த பேட்டர்ன் வந்து மிச்ச பழைய வருஷத்துலையும் முன்னாடி வருஷத்துலையும் ஃபாலோ இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ 2024ல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 3 இருக்குது மார்ச் மாதம் இபிஎஸ், 2024 ஜூன் மாதம் 3.6. இதே 2023ல் வந்து பார்த்தோம்னா மார்ச் 1.7, ஜூன் 1.2.
2022 வந்து மார்ச் 0.3, அப்படியே ஜூன் மாதம் 0.3. ஸோ இப்போ இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான், இல்லாட்டி கொஞ்சமாக இறங்குறான். அந்த ரேஞ்சு தான் ஒரு 50 பைசா முன்ன பின்ன இருக்குன்னு வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஜூன் மாதம் வந்து கிடைக்கக்கூடிய லோலேருந்து அப்படியே திருப்பி இவன் மேலே க்ரோத் ஆக ஆரம்பிக்கிறான். அடுத்த மார்ச் வரைக்கும் ஜூன் மாதம் ஸ்டாக்னேட் ஆகுறான், இல்லாட்டி கொஞ்சம் மார்ஜினல் ஸ்லிப் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. இப்போ இதே பேட்டர்ன் இதே சைக்கிள் வந்து இவனுக்கு சப்சிக்வெண்ட்டாக 2024-25க்கும் ஃபாலோ ஆச்சு அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த சூழலில் நல்லா கவனிக்கிறோம். இந்த இடத்துல வந்து எம்எஃப் வந்து 0.96% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க ஹோல்டிங்கை. அதே மாதிரி எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்கை 2.91% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்க பிஎன்பியை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்சுங்கிறது 82 ரூபாலேருந்து 178 ரூபா வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த ப்ரைஸை வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணிட்டோம் சார்ட்டில். 82 லோ, 82 கீழே உடைச்சான்னா 60லேருந்து 62 ரூபா, 64 ரூபாலேருந்து 60 ரூபா வரைக்குமாக வாய்ப்புகள் இருக்கும் இறங்குறதுக்கு. ஸோ இப்போ 82 இவன் என்ன பண்ணியிருக்கிறான், பிரேக் பாயிண்ட்டுக்கும் 82 பிரேக் பாயிண்ட் வந்து 113. ஸோ இப்போ 82க்கும் பிரேக் பாயிண்ட், அதாவது பிரேக் பாயிண்ட்டுக்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டில் வந்து இப்போ இவன் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கிறான். மிட் பாயிண்ட் வந்து நடுவில் இருக்கக்கூடிய டவுன் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 97. அந்த இடத்துல இவன் சப்போர்ட் எடுத்திருக்கிறான். அவன் 97னா எக்ஸாக்டாக 97ல் எடுக்கல, 92 லோ வச்சுட்டு 97ல் ஒரு புல் பேக் கொடுத்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் சப்சிக்வெண்ட்டாக டவுன் ட்ரெண்டை லீடு எடுக்க போகிறான் அப்படின்னு சொன்னால் 90% மேக்ஸிமம் பிரேக் பாயிண்டான 113ஓடைய ரிவர்ஸ் ஆகிறதுக்கான, ரிட்டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ரிட்டர்ன் ஆனான்னாக்க மிட் பாயிண்டில் சப்போர்ட் எடுக்கலைன்னா S1 82 hit பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ நம்ம இது ஒரு பேத்து போடுவோம். சப்போஸ் இது வந்து டவுன் ட்ரெண்டு லீடாக போகுது அப்படின்னு சொன்னாக்க இவன் இங்கே மிட் பாயிண்டில் சப்போர்ட் எடுத்துட்டு பிரேக் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு மிட் பாயிண்டில் சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க S1க்கு இறங்கலாம். S1 கீழே உடச்சிட்டான்னா 64 ரூபாலேருந்து 60 ரூபாய்க்கு வந்துடும். சப்போஸ் இவன் வந்து மேலே அப் ட்ரெண்டுக்கு லீடு எடுக்க போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் பிரேக் பாயிண்ட்டை உடைச்சிட்டு மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் மேலே ஏறிட்டு திருப்பி இந்த இடத்துல ஒரு புல் பேக்கு, பிரேக் பாயிண்ட் வரைக்கும் புல் பேக் வைக்கணும்னு இல்லை, அதுக்கும் நடுவுலையே இப்படி புல் பேக் வச்சுட்டு இவன் மேலே ஏறினா அப்படின்னு சொன்னாக்க R1 137, R2 149, R3 178. 178 இப்போ போகுதான்னு சொல்ல முடியாது, பட் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிறோம், நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ பிரேக் பாயிண்ட் 113, R1 137, break பாயிண்ட்டுக்கும் R1க்கும் நடுவில் 125 மிட் பாயிண்ட்டு, R2 149, R3 178. இப்போ சப்போர்ட் வந்து 82. ஸோ இப்போ பிரேக் பாயிண்ட்டுக்கும் 82க்கும் S1க்கும் நடுவில் மிட் பாயிண்ட் வந்து 97. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.